எங்கள் தோட்டத்தில் எந்த மரத்துக்கும் உரமே வைக்கிறதில்ல. அந்த இலைங்கள்லாம் கீழே உதிருது இல்லையா, அதுவே மக்கி உரமாயிக்கும். நல்லா திரண்டிருக்க பழமாக பார்த்து சப்போட்டா, எலுமிச்சை இதெல்லாம் பொறிச்சு ஊருக்கு கொண்டு போகிறதுக்காக எடுத்துக்கிட்டாச்சு. இந்த வித்தியாசமான ஃப்ரூட்டுக்கு பேர் நோனி. இது டயபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லது, இம்யூனிட்டியை நல்லா ரெகுலேட் பண்ணி கொடுக்கும்.
அதான் இது கூடாரம் ஆயிடுச்சு.
இது நம்ம பிரியாணிக்கு போடுவோம் இல்லையா அந்த இலை. இந்த மாமரத்தில் எப்போ வருஷத்தில் 2 தடவை காய் பிடிக்கும். வின்டரில் பிடிக்கிற காய் பெருசாக பழுக்காது, வேணா நம்ம ஊறுகாய்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது ராம் சீதா பழம்.
ஆ.
இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இதில் வந்து காய் பிடிச்சிருக்கு. அதில் ஒரு பழம் நல்லாவே திரண்டு இருந்துச்சு. ஸோ எடுத்து வச்சு பழுக்க வைக்கணும். இது முள் சீத்தா பழம். இதில் கேன்சர் க்யூரிங் ஏஜென்ட்ஸ் நிறையா இருக்குன்னு சொல்லுவாங்க.
இது நல்லா பண்ணிட்டீங்க.
இதில் அப்படியே மரம் ஃபுல்லாக இந்த காயாக இருந்தது. நம்ம யூஸ்வலான நெல்லிக்காய் என்னோட ஃபேவரட், நல்லா புளிப்பாக இருக்கும். இது சிவப்பு கொய்யா. சிவப்பு கொய்யா இந்த மரத்தில் இதுதான் ஃபர்ஸ்ட்டு காய் பிடிச்சிருக்கு. இது செடி அத்தி.
எல்லாமே நார்மலா இருக்கு.
இதில் கரெக்டாக டெய்லி ஒரு பழம் பழுக்கும். இது யூக்கலிப்டஸ் மரம். இது லவங்க செடி. இதில் எப்படி பூ பிடிக்கும்னு தெரியல, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.